இந்தியாவை சேர்ந்த மாடு 40 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. அதாவது ஒரே ஒரு பசு மாடு நெல்லூர் இனத்தை சேர்ந்ததை 40 கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்துருக்குறாங்க. மாடு மேய்க்க கூட நீலாம் லாய்க்கு கிடையாது அப்படின்வாங்க. நீ எல்லாம் மாடு தான் மேய்க்க போகிறேன்னுவாங்க. இது மாதிரி 4 மாடு மேய்ச்சாலே பெரிய ஆளாயிடலாம் போல இருக்குது. அதுக்கப்புறம் அமெரிக்கா மாப்பிள்ளைனா அமெரிக்கா மாப்பிள்ளை பா இது மாதிரி மாடு 4 வச்சுங்கிறாருப்பா அப்படின்னா அமெரிக்கா மாப்பிள்ளைலாம் வேணாம், இந்த மாப்பிள்ளைய மாடு மேய்க்கிற மாப்பிள்ளைய பாருங்க அப்படின்னு வாங்க போல இருக்குது. ஓகே, எந்த மாடு 40 கோடி போயிருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. ஒரே மாடு 40 கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்துருக்குறாங்க. அதாவது நெல்லூர் இனத்தை சேர்ந்த மாடு. எந்த இனம்னு பார்க்குறீங்களா? விடியானா 19 FIV மாரா இமோவிஸ் அப்படின்ற இனத்தை சேர்ந்த மாடு. அந்த மாடு வந்து 1868 கப்பல் மூலிமா சால்வட்டோர் பாஹியாவுக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கேருந்து 1878 ஹாம்பர்க் மிருகக்காட்சி சாலையில் இந்த மாடை வந்து அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. 1960 பிரேசிலில் இந்த மாடு வந்து பரவலாக வளர்க்கப்பட்டிருக்குது. இந்த மாடு பார்த்திங்கன்னா வெள்ளை நிறம் கொண்ட மாடு. அதாவது திமிர் இருக்கிற மாடு. நம்ம ஒரு மாடு திமிர் இருக்கு இல்லையா, அது மாதிரி திமிர் இருக்கிற மாடு. இந்த மாடு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொண்ட மாடாம். அதாவது ஒட்டுண்ணி கட்டதெல்லாம் தன்னை காப்பாற்றிக்குமா. அதே மாதிரி எந்த நாட்டு சீதோஷ நிலைக்கும் எந்த நாட்டில் கொண்டு போய் வளர்த்தாலும் அதை அடாப்ட் பண்ணிக்கின்னு அந்த நாட்டில் இனப்பெருக்கத்தை பண்ணி அந்த நாட்டில் நல்ல செழிப்பாக வளரக்கூடிய மாடு இது. இந்த மாடு வந்து ஒரு ஸ்பெஷலான மாடு. இப்போது இந்த மாடுக்கு தான் அந்த 40 கோடி ரூபாய் ஏலத்தில் எடுத்திருக்காங்க. எங்கன்னா பிரேசிலில் சாவ் போலோ அப்படின்ற இடத்துல அரண்டு அப்படின்ற இடத்துல வந்து ஏலம் விட்டுருக்குறாங்க. அந்த ஏலத்தில் வந்து அமெரிக்க டாலரில் 4.8 மில்லியன் டாலர் கொடுத்து இந்த மாடை வாங்கியிருக்கிறாங்க. அதாவது இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய் ஒரே ஒரு பசு மாடை ஏலத்தில் எடுத்துருக்குறாங்க. இந்த பசு மாடு ஏலத்தில் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா இது வரலும் எந்த மாடுமே இவ்வளோ பணம் கொடுத்து விலைக்கு வாங்கினதில்லை, ஏலத்தில் எடுத்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து கிட்டத்தட்ட 4.8 மில்லியன், அதாவது இந்திய பண மதிப்பில் 40 கோடி ரூபாய் கொடுத்து ஏலத்தில் இந்த மாடை எடுத்துருக்குறாங்க. இது மாதிரி நாம் ஒரு 2 மாடு வச்சுருந்தா போதும், பெரிய ஆளாயிடலாம். Okay viewers, thank you for your support. Bye bye, see you again.